வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி மாநிலத்தில் குரூப் பி பணிகளுக்கு வயது தளர்வு அளிக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துணைநிலை ஆளுநரிடம் கோரிக்கை. புதுச்சேரியில் நடைபெற்ற ஆர்.எஸ்.எஸ் ஊர்வலத்தில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆர்.எஸ்.எஸ் உடையணிந்து பங்கேற்பு. ஆரோவில் மனித ஒற்றுமை மற்றும் போதை ஒழிப்பு மாரத்தான் போட்டி 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நடைபெற்ற ஆர்.எஸ்.எஸ் ஊர்வலத்தில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆர்.எஸ்.எஸ் உடை அணிந்து பங்கேற்றனர். புதுச்சேரி ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் சார்பில் ஆர்.எஸ்.எஸ் சீருடை அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. முத்தியால்பேட்டை மணிகுண்டு பகுதியில் இருந்து தொடங்கிய ஆர்.எஸ்.எஸ் பேரணி காந்தி வீதி, நேரு வீதி வழியாக கடற்கரை சாலையில் நிறைவடைந்தது. அங்கு முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பேரணியில் புதுச்சேரி பாஜக தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி, அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார், சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு, கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆர்.எஸ்.எஸ் தொண்டர்கள் என்று 500க்கும் மேற்பட்டோர் வெள்ளை சீருடை, காக்கி பேண்ட் அணிந்து பங்கேற்பு. ஆர்.எஸ்.எஸ் பேரணி நடைபெறுவதை ஒட்டி பேரணி செல்லும் வழி முழுவதும் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
உன்னத நோக்கத்தோடு துவங்கிய இயக்கம் இது. நூற்றாண்டை நோக்கி வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது இந்த தேசபக்தர்களே. நாளைய பாரதத்தை காக்கப் போகும் கண்ணியமிகு தேசத் தலைவர்களும் இவர்களே. நாளைய பாரதத்தை காக்கி மதம் பேதமின்றி நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் என்ற ஒற்றை இலக்கோடு நெஞ்சுறுதியோடும்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற சொற்றொடருக்கு ஏற்ப உலகம் முழுவதும் மாணவர்களை படிக்க வழிகாட்டும் குட்வில் நிறுவனம் கடந்த 9 ஆண்டுகளாக பிலிப்பைன்ஸ் நாட்டிற்கு எம்பிபிஎஸ் படிக்க மாணவர்களை அனுப்பி வருகிறது. இந்த ஆண்டு முதல் கிர்கிஸ்தான் நாட்டிற்கும் எம்பிபிஎஸ் படிக்க வழிகாட்டுகிறது. அந்த நாட்டில் படித்து மருத்துவரான டாக்டர் நதீம் அங்குள்ள ஐஎஸ்எம் கல்லூரியில் மருத்துவ படிப்பு முடித்து தற்பொழுது பெங்களூரில் பணியாற்றுகிறார். தற்போது கிர்கிஸ்தான் நாட்டில் எம்பிபிஎஸ் படிப்பதற்கு முதலாம் ஆண்டு கல்வி கட்டணம் 5000 USD ஆகும். இரண்டாம் செமஸ்டரில் இருந்து 2000 USD ஆகும். ஆங்கில வழி கல்வி, இந்திய உணவு கிடைப்பதாகவும் கூறினார். மிக குறைந்த கட்டணத்தில் எம்பிபிஎஸ் படிக்க விரும்பும் மாணவர்கள் தங்களை அணுகலாம் என்று டாக்டர் விஸ்வா கார்த்திக் கூறினார். அந்த நாட்டில் உள்ள பல மருத்துவக் கல்லூரிகளில் சேர வழிகாட்டுதல் பெற டாக்டர் நதீம் செய்தியாளர்கள் சந்திப்பில் உள்ளார்.
குட்வில் ஓவர்சீஸ் நிறுவனம் கடந்த 9 ஆண்டுகளாக புதுவை சேர்ந்த மாணவர்களின் மருத்துவ கனவை பிலிப்பைன்ஸ் நாட்டில் நிறைவேற்றி வந்திருக்கின்றது. இந்த ஆண்டு முதல் தற்போது டாக்டர் நவீன் மூலியமாக கிர்கிஸ்தானிலும் நாம் உடன்படிக்கை செய்திருக்கிறோம். திரு நவீன் அவர்கள் கிர்கிஸ்தானில் பயிற்சி மருத்துவராக தற்போது வெற்றிகரமாக மருத்துவக் கல்லூரி MBBS முடித்து தற்போது பெங்களூரில் பணி செய்து வருகின்றார். அவர் அந்த கிர்கிஸ்தான் நாட்டில் எப்படி படிப்பது, என்னென்ன வழிமுறைகள், என்ன ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்பதை ஆங்கிலத்தில் உரையாற்றுவார்.
Can explain in English?
Yes, sure. Hi, namaste andarki. Yeah, this is Dr. Nadeem from Bangalore. Just I graduated from Kyrgyzstan abroad. And one more thing, just I came and meet up with the sir, and that's we are regarding with the admission process for the from Pondicherry people, for the students for the Pondicherry, that who will get the very nice college and very budget friendly college for the people. And the sir is doing also very good work for the people and each and everything. So in that manner we have met with the sir, and then the sir also is accepted, and they said everything is going on good.
Puducherry சட்டப்பேரவைத் தலைவர் திரு செல்வம் அவர்கள் 6/10/2024 அன்று ஆர்.எஸ்.எஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டது மக்களாட்சி முறையையும் மத சார்பற்ற பாரம்பரியத்தையும் கேள்விக்குறியாக்கும் மிக கடுமையான செயலாகும். மதவாதம், பாகுபாடு, வெறுப்பு ஆகியவற்றை வளர்க்கும் ஆர்.எஸ்.எஸ் அமைப்பின் கூட்டத்தில் கலந்து கொள்வது ஒரு பொது பிரமுகராக செயல்பட வேண்டிய திரு செல்வம் அவர்களின் பொறுப்புணர்வின்மையை வெளிப்படுத்துகிறது. சட்டப்பேரவைத் தலைவராக இருக்கும் ஒருவர் தன் கட்சி பணிகளை மேற்கொள்ளாமல் நடுநிலையாக எப்பொழுதும் இருக்க வேண்டும். சட்டமன்றத்தின் எல்லா உறுப்பினர்களிடமும் நம்பிக்கை பெறும் வகையில் சட்டப்பேரவைத் தலைவர்கள் சார்பற்ற முறையில் செயல்படுவது மிக முக்கியம். பொதுவாக சட்டப்பேரவைத் தலைவர்கள் தங்கள் கட்சியின் நிகழ்வுகளில் அல்லது அரசியல் செயலில் பங்கேற்பதை தவிர்க்க வேண்டும். அவர்கள் இப்படியான கூட்டங்களில் கலந்து கொள்வது அவர்களின் சார்பற்ற நிலையை புறக்கணிக்கும் நடவடிக்கையாகும். திரு செல்வம் அவர்கள் உடனடியாக தனது பதவியிலிருந்து விலகி சமூக நியாயம் மற்றும் ஜனநாயகத்திற்கு எதிரான தனது செயலுக்காக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். மதவாத பாகுபாடு நாட்டு ஒற்றுமைக்கு எதிரானவை என்பதை அரசியல் தலைவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திரு செல்வம் அவர்களின் இந்த செயலினால் புதுச்சேரி மக்கள் மற்றும் நாட்டின் மத சார்பற்ற அடிப்படைகள் ஆபத்துக்கு உள்ளாகின்றன. எனவே அவர் உடனடியாக பதவி விலகி பொதுமக்களிடம் விளக்கம் தர வேண்டும். கிருமாம்பாக்கம் காவல் நிலையத்தில் நடைபெற்ற குறை கேட்பு கூட்டத்தில் புதுச்சேரி போலீஸ் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா பங்கேற்று பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். இதில் கிருமாம்பாக்கம் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட கிருமாம்பாக்கம், பனித்திட்டு, புதுக்குப்பம், சார்காசிமேடு உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பங்கேற்று தங்கள் பகுதியில் உள்ள பிரச்சனைகள் குறித்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் தெரிவித்தனர். சார்காசிமேடு செல்லும் சாலையில் வாகனங்கள் நிறுத்தப்படுவதனால் போக்குவரத்து பாதிக்கப்படுவதாகவும், சார்காசிமேடு கிராமத்தில் உள்ள தனியார் குடியிருப்பு பகுதியில் இரவு நேரங்களில் மது அருந்துவது, கஞ்சா புகைப்பது போன்ற சமூக செயல்களில் சமூக விரோதிகள் ஈடுபட்டு வருவதாகவும் அந்த பகுதி குடியிருப்பு வாசிகள் புகார் தெரிவித்தனர். கிருமாம்பாக்கம் தனியார் மருத்துவமனைகளில் இருந்து மருத்துவ கழிவுகள் ரெட்டிசாவடி ஓடையில் விடப்படுவதாகவும், அதனால் ஆறு கடலில் மீன் பிடிக்கும் பொழுது தங்களுக்கு உடல் உபாதை ஏற்படுவதாகவும் பனித்திட்டு மீனவர்கள் புகார் தெரிவித்தனர். மேலும் சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளினால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் விபத்தில் சிக்கி வருகின்றனர். புதுக்குப்பம் பல்மைரா கடற்கரையில் இரவு நேரங்களில் சமூக விரோத செயல்கள் அரங்கேறி வருவதனால் போலீசார் ரோந்து பணியை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் பல்வேறு புகார் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் தெரிவித்து சென்றார்.
வந்து நாங்கள் பல முறை பல மீட்டிங்கில் சொல்லியிருக்கோம். ஆனால் நீங்கள் ஐயா வந்து இருக்குது உங்களுக்கு நேரடி சொல்லுன்ற மாதிரி எங்களுக்கு உங்ககிட்ட சொல்கிறோம். அந்த காரணம் வந்து நிறைய காருங்க போகுது. நைட்டு 10 மணி 11 மணிக்கு கார் போகுது, டூ வீலர் போகுது. அதை நாங்கள் பஞ்சாயத்தில் போய்ட்டு எதுவும் கேட்க முடியல. அது போலீஸ் வந்து ஒரு பூத்து வச்சதுன்னா எப்பயுமே வந்து போகிற வண்டியை குறிக்கிறது நல்லாயிருக்கும், நம்பர் பிளேட்டை பார்க்க நல்லாயிருக்கும்.
மக்களை சந்திக்கிறதுக்காக நீங்களும் மட்டும் இல்லாமல் எல்லாருமே உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருப்பாங்க, பக்கத்தில் இருப்பாங்க, ஊருக்காரங்க ஏதாவது பிரச்சனைனா போலீஸ் ஸ்டேஷனில் இல்லாமல் நீங்கள் தனியாக ஸ்பெஷலாக இது மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணி உங்களோட குறைகளை தீர்க்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதை வந்து எல்லாரும் பயன்படுத்திங்க. போலீஸ் போனால் அது கேட்க மாட்டாங்க அப்படின்னா சரியாக கேஸ் டீல் பண்ணல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நேரடியாக சந்திக்கலாம். வந்து இங்கே வந்து யார் இருக்கிறாங்களோ நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த குறையை தீர்க்கப்படும். இங்கே வருகை தந்த எல்லாருக்கும் இது எங்களுக்கு உத்தரவளித்த மரியாதைக்குரிய மதிய காவல்துறை உயர் அதிகாரிகள் எஸ்எஸ்பி ஐயா அவர்கள், எஸ்பி தெற்கு அவர்கள் மற்றும் காவல் ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் கிருமாம்பாக்கம் காவல் நிலைய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆரோவில் மனித ஒற்றுமை மற்றும் போதை ஒழிப்பு மாரத்தான் போட்டி 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அருகே அமைந்துள்ளது சர்வதேச நகரமான ஆரோவில். இன்று காலை ஆரோவில் கிராம செயல்வழி குழு சார்பில் மனித ஒற்றுமை மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து மற்றும் மாவட்டங்களில் இருந்தும் 500க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இந்த போட்டியானது பொம்மியார்பாளையம் பகுதியில் இருந்து இரும்பை கோவில் வரை சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பெண்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை நல்வழிப்படுத்த. Thank you, thank you, thank you, thank you. சிறப்பாக ஓடுகிறார்.
மின்சார அலுவலகத்தின் எதிரே அதனுடைய சைடுல கொஞ்சம் இருக்கும். அங்க இருக்கக்கூடிய வில்லேஜ் ஆக்ஷன் குரூப் அலுவலகத்திற்கு அங்க போர்டுலாம் இருக்குங்க.
சூரியனுக்குரிய நாள். சூரியனை காலையில் வழிபடுகின்ற போது நம்மிடம் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் முதலிலே சென்றுவிடும். அந்த வகையிலே நல்ல நாள் இந்த நாள். அடுத்ததாக இந்த போதைப் பொருளை பற்றி தான் இப்பொழுது நாம் அவர்கள் பேசினார்கள்.
கை தட்டலாமே. ஜே கிஷ்வா, சஞ்சீவி நகர். பார்த்திபன் 1089. த்ரிஷா கடையாமுத்து. தேவஸ்ரீ கடப்பேரி குப்பம்.
மனிஷா எறையூர். பி பெரிய காலாப்பட்டு. விஜயலட்சுமி பெரிய காலாப்பட்டு. ஜோரா கை தட்டுங்க. நல்லா ஃபர்ஸ்ட் பிரைஸ். நல்லா ஆரவாரம் பண்ணலாம். நயினார்பாளையம் 539 டி விஜயலட்சுமி நயினார்பாளையம். 11 தேவி.
புதுவையில் சிறந்த கல்லூரிக்கான 10 முறை விருது வாங்கிய எய்ம்ஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரியில் இறுதி ஆண்டு பயிலும் மாணவர்களுக்கு துபாய் மற்றும் கனடா நாட்டில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் பணிபுரிய பணி ஆணையத்தை கல்லூரி முதல்வர் வழங்கினார். மேலும் கல்லூரியில் பயின்ற மாணவர்கள் பலர் வெளிநாடுகளில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்களில் பணிபுரிந்து வருகின்றனர். மேலும் கல்லூரியில் பயின்ற மாணவர்கள் பலர் வெளிநாடுகளில் உள்ள நட்சத்திர ஹோட்டல்களில் பணிபுரிந்து வருகின்றனர் என்பதனை கல்லூரி முதல்வர் பெருமிதத்தோடு தெரிவித்தார். இந்த விழாவில் கல்லூரி முதல்வர் மற்றும் மாணவர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டு வெளிநாடு செல்லும் மாணவர்களை வாழ்த்தினர். இதன் மூலம் எய்ம்ஸ் கல்லூரியில் பயின்றால் வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறது. புதுச்சேரி மணவெளி சட்டமன்ற தொகுதியில் உள்ள அன்னையர் யோகப்பிரியா விஜயகுமார் சில்பா அறக்கட்டளை பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது டெங்கு தொற்று அதிகரித்து வருவதை தடுக்கும் நோக்கில் தானாம்பாளையம், ஆண்டியார்பாளையம், பிள்ளையார்திட்டு, நல்லவாடு போன்ற டெங்கு தொற்று அதிகரித்து வரும் பகுதிகளில் டெங்கு கொசு ஒழிப்பு மருந்து அடிக்கும் பணியில் நேற்று ஈடுபட்டது. இந்த பணியின் துவக்க நிகழ்ச்சியில் அறக்கட்டளை தலைவர் யோகப்பிரியா, துணைத் தலைவர் விஜயகுமார், செயலாளர் சிவராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கிட்ட கொசு கிட்ட வந்து வா, உள்ள லாங் கிட்ட லாங் இது பண்ணிட்டு இப்படி எடு.
கிட்ட
உள்ள தண்ணியை உள்ள இது பண்ணு.
கரெக்டாக போதுமா? கே கே தண்ணியில் அடிமா. போதும் போதும் போதும். கீழே இருக்கும் போது அடிக்கணும். போதுமா? அன்னை யோக பிரியா ட்ரஸ்ட் நிறுவனர். அம்மா நில்லுமா ஒரு நிமிஷம், அப்படியே இல்லை. அன்னை யோக பிரியா அறக்கட்டளை சில்பா. குட்டை நிற்கிறதெல்லாம் அடிச்சு விடுமா. நான் கவரில் அடிமா, கவரில் தண்ணி நிற்கிது பாருமா. போதுமா, வாமா. டெங்கு பரவ தடு முயற்சி பண்ணி அவங்க சமூக சேவை பாராட்டி சேவைகள்லாம் செய்து வருகிறார்கள். டெங்கு பரவலை தடுக்கிறாங்க. இப்படி வச்சிருமா. அம்மா தண்ணி நிற்கிற பகுதியில் அடிமா. பாட்டி வராங்க பாருங்க. என்ன?
புதுச்சேரி மைய கூட்டுறவு விற்பனை விநியோக சங்கம் சார்பாக தட்டாஞ்சாவடி பகுதியில் புதிய பெட்ரோல் பங்கு விற்பனை தொடக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு புதிய பெட்ரோல் பங்கினை திறந்து வைத்து முதல் விற்பனையை தொடங்கி வைத்தார். மேலும் நிகழ்ச்சியில் கூட்டுறவுத்துறை செயலர் நெடுஞ்செழியன், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் யஸ்வந்த் ஐயா, அருண் சுப்பிரமணியன் மற்றும் அதிகாரிகள், ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
செய்தி சரி, ஓகே.
புதுச்சேரிக்கு வந்த கர்நாடகா துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் காங்கிரஸ் கட்சியினர் லாஸ்பேட்டை விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு வழங்கினர். ஆன்மீக சுற்றுலா பயணத்தில் ஈடுபட்டுள்ள கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியில் உள்ள திருவக்கரை ஆலயத்தில் தரிசனம் செய்வதற்காக புதுச்சேரி தனி விமானம் மூலம் வந்திருந்தார். இவரை வரவேற்க லாஸ்பேட்டை விமான நிலையத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் தலைமையில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் கட்சி மாநில நிர்வாகிகள், இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள், மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டு அவருக்கு வரவேற்பு வழங்கினர்.
Sir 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 என்ன என்ன ஐயோ ஐயோ. ஏய் மறைக்காதடா. என்ன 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 கொஞ்சம் மேடம் வேணாண்ணா. செந்திலண்ணா செந்திலண்ணா. ஆ ஆ ஓகே ஓகே ஓகேண்ணா வேணாம். வாங்க சார். அது ஏக்கா சித்ராக்கா.
எடுத்து போட்டோ எடுத்துன்னு இருந்தா அப்புறம் எப்படி அவங்க போவாங்க? போங்க.
சித்ராக்கா, இந்த எடுக்கிறேங்க. நில்லு நில்லுக்கா, நில்லு நில்லு நில்லுங்க, நில்லுங்கம்மா. வரேன். இப்படி நில்லுங்க.
முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சோலை நகர் தனலட்சுமி கார்டன் பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். முத்தியால்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் கோரிக்கைகளை ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கூறி அதனை நிறைவேற்றி வருகிறார். மேலும் சாலை மற்றும் அடிப்படை பிரச்சனைகளை நிறைவேற்றும் வகையில் பல்வேறு இடங்களில் பணிகளும் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்கு உட்பட்ட சோலைநகர் வீதி தனலட்சுமி கார்டன் பகுதியில் உள்ள அனைத்து சாலைகள் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பாருங்க, இங்க பாருங்கண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா.
புதுச்சேரி மாநிலத்தில் குரூப் பி பணிகளுக்கு வயது தளர்வு அளிக்க கோரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் துணைநிலை ஆளுநரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். புதுச்சேரி மாநிலத்தில் குரூப் பி பணிகளுக்கு வயது தளர்வு அளிக்க கோரி சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத் ஆகியோர் மனு அளித்தனர். அந்த மனுவில் புதுச்சேரி மாநிலத்தில் அரசு துறைகளில் வேலைவாய்ப்புகள் இருந்தும் முறையாக பணியாளர் தேர்வு வாரியம் இல்லாததால் குரூப் பி மற்றும் சி பணியிடங்களுக்கு காலத்தோடு பணியாளர்களை தேர்வு செய்ய முடியாத அவலம் தொடர்கிறது. குரூப் பி பணியிடங்களான பொதுப்பணித்துறையின் இளநிலை பொறியாளர் மற்றும் ஓவர்சீஸ், கல்வித்துறையின் பட்டதாரி ஆசிரியர் மற்றும் விரிவுரையாளர், நிர்வாகத்துறையில் உதவியாளர் போன்ற பதவிகளுக்கு இந்த ஆண்டு அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு 10 ஆண்டுகளுக்கு பிறகு மிகவும் தாமதமாக வந்துள்ளது. இவை காலத்தோடு அறிவிப்பு செய்திருந்தால் பல பட்டதாரிகள் தங்கள் வயது வரம்பை எட்டும் முன்பாக அந்த போட்டித் தேர்வுகளில் பங்கேற்றிருக்க முடியும். குறிப்பாக உதவியாளர் பதவி இந்த ஆண்டுதான் முதன் முதலாக நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்பட உள்ளது. இதற்கு நூற்றுக்கணக்கான பட்டதாரிகள் ஓரிரு வயது அதிகமான காரணத்தினால் விண்ணப்பித்து போட்டித் தேர்வில் பங்கேற்க முடியாத நிலை உள்ளது. இந்த செயல் வருந்தத்தக்கதாகும். ஆண்டுக்கு ஆண்டு காலி இடங்களுக்கு அறிவிப்பு வெளியிடாமல் பல ஆண்டுகள் தாமதித்தும் கொரோனா தொற்று காரணமாகவும் அவர்களுக்கான பொதுவான வயது வரம்பை தளர்த்தி சில நூற்றுக்கணக்கான நமது பட்டதாரிகளை போட்டித் தேர்வில் பங்கேற்க வைப்பது அவசியமாகிறது. வயது தளர்வு என்பது எல்லா நிலைகளிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. சட்டமன்றத்தில் நாங்கள் பேசியும் மாண்புமிகு முதல்வர் அவர்களை சந்தித்து வலியுறுத்தியும் சமீபத்தில் காவல் பணியிடங்களுக்கு 2 ஆண்டு தளர்வு கொடுத்து தேர்வு நடைபெற்றது. இது மட்டுமன்றி நாட்டின் பல மாநிலங்களிலும் பல துறைகளிலும் இந்த வயது தளர்வு நடைபெற்றுள்ளது.
அந்தமான் நிக்கோபார் தீவுகள் யூனியன் பிரதேசத்தில் கொரோனா தொற்று காரணமாக குரூப் பி மற்றும் சி பதவிகளுக்கு 2 ஆண்டுகள் வயது தளர்வு நடைபெற்றுள்ளது. இதே தொற்றை காரணம் காட்டி லடாக் யூனியன் பிரதேசத்திலும் குரூப் பி உள்ளிட்ட பதவிகளுக்கு தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது. இதுபோல ரயில்வே வாரியம் நடத்தப்போவதாக அறிவித்துள்ள பணியிட தேர்வில் குரூப் பி பதவிகளுக்கு 3 ஆண்டுகள் வயது தளர்வு அளித்துள்ளது. மேலும் புதுச்சேரியில் அரசு பதிவிதழ் பெறாத குரூப் பி பணியிடங்கள் 6வது ஊதிய குழு பரிந்துரைக்கு முன் குரூப் சி பணியிடங்களாக இருந்தன. அதனை முன்னிட்டு குரூப் பி பணியிடங்களுக்கான நேரடி நியமனத்தில் MBC, EBC, BCM மற்றும் பிடி ஆகிய பிரிவினருக்கு புதுச்சேரி அரசு சமூக நலத்துறையின் 15/3/2023 நாளிட்ட அரசாணை எண் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டது. ஆகவே புதுச்சேரி யூனியன் பிரதேச நிர்வாக அதிகாரியான தங்களுக்கு மட்டுமே உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி மேற்கொண்ட பதவிகளுக்கு அளிக்கப்பட்ட தளர்வு அடிப்படையிலும் கொரோனா பாதிப்பை முன்வைத்தும் பல ஆண்டுகள் பணி அறிவிக்கப்படாததை சுட்டிக்காட்டியும் நடைபெறவுள்ள உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க 3 ஆண்டு கால வயது தளர்வு அளித்து புதுச்சேரி பட்டதாரிகள் பங்கேற்கும் வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
ஆண்டுகளாக சில துறைகளில் 20 ஆண்டுகளுக்கு மேலாக வேலைவாய்ப்புகள் நிரப்பப்படாமல் இருக்கிறது. இந்த நிரப்பப்படுகின்ற வேலைவாய்ப்புகளெல்லாம் அரசாங்க காலத்தோடு செய்திருந்தால் அதற்காக படித்தவர்களுக்கு, குறிப்பாக காவல்துறை படித்தவர்கள் உடல் தகுதியும் பரீட்சையில் பாஸ் ஆகிறதுக்கும் தயாராகணும். அதேமாரி ஆசிரியர் பணிக்குன்னு கனவோடு படிக்கிறவங்க அவங்க பிஎட் எம்எட் பண்ணக்கூடிய நிலையில் அதில் அவங்க தயாராக இருக்கணும்.
முதலியார்பேட்டை பகுதியில் ஹோட்டல் TS grand திறப்பு விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் மற்றும் உருளையன்பேட்டை திமுக பொறுப்பாளர் கோபால் கலந்து கொண்டனர். முதலியார்பேட்டை தொகுதியில் ஹோட்டல் TS grand திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் மற்றும் உருளையன்பேட்டை தொகுதி திமுக பொறுப்பாளர் கோபால் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள், உணவகத்தின் உரிமையாளர், மேலாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அண்ணா கிட்ட வாண்ணா, அண்ணா கிட்ட வாண்ணா. சார் அங்கே பாருங்க. சார் அங்கே பாருங்க. அண்ணா அண்ணா சார் அங்கே பாருங்க.
ஆன்லைன் புக்கிங் மட்டும்தான்.
மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி மாநிலத்தில் குரூப் பி பணிகளுக்கு வயது தளர்வு அளிக்க வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துணைநிலை ஆளுநரிடம் கோரிக்கை. புதுச்சேரியில் நடைபெற்ற ஆர்.எஸ்.எஸ் ஊர்வலத்தில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆர்.எஸ்.எஸ் உடையணிந்து பங்கேற்பு. ஆரோவில் மனித ஒற்றுமை மற்றும் போதை ஒழிப்பு மாரத்தான் போட்டி 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.